கார்த்திகை மாதம் முடிந்து விட்டதுங்க. அடுத்து வரப்போகிறது நமக்கு எந்த மாதம்னு தெரியும். கார்த்திகைக்கு அடுத்து மார்கழி தான். மார்கழியில் வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வச்சுக்க மாட்டாங்க. அது ஏன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு கெட்ட மாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு மாதம் மாசத்துல பன்னெண்டு மாசத்துல இந்த ஒரு மாதம் முழுவதுமே அந்த அம்மனுக்கு அந்த அபிஷேகத்துக்குன்னே இருக்கிற அந்த வேலையை விட்டுட்டு அந்த கடவுளை மட்டுமே நம்ம மனசார நினைச்சு நம்ம இருக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த மாதத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஆனா காலப்போக்குல அது எப்படி மாறிடுச்சுன்னா, இது ஒரு கெட்ட மாதம், இந்த மாதம் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, எந்த சுப நிகழ்ச்சியுமே பண்ணக்கூடாதுன்னு மாறிடுச்சு. ஆனா வளகாப்பு இந்த மாதத்துல கட்டாயமா நம்ம பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. மித்தபடி வேற எந்த சுப காரியங்களும் பண்ணிக்க மாட்டாங்க. சரி வாங்க, இப்ப வந்து இந்த மாதத்துல வந்து நம்மளோட வீட்டுல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எங்க வீட்டுல காசு நாங்க எவ்வளவுதான் நாங்க சம்பாரிச்சாலும் எங்க கையில இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவு வந்துருது, இல்ல வீட்டுல வந்து வரவே வரதில்ல, செலவு மட்டும்தான் இருக்கு. வீட்டுல வந்து அந்த மகாலட்சுமி எங்க வீட்டுல இருக்கணும், சாப்பாட்டுக்கு குறைவில்லாம இருக்கணும், அப்புறம் வந்து வீட்டுல எல்லாருமே கை கால் சுகத்தோட இருக்கணும், அந்த ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்துருக்க செல்வத்தை நாங்க பத்திரமா பாதுகாக்கணும். இப்படி நினைக்கிற எல்லாருமே இந்த வழிபாடை கண்டிப்பா பண்ணுங்க. ஒண்ணும் இல்லைங்க, எப்பயும் போலதான். ஆனா ரொம்ப கஷ்டமான ஒண்ணு என்னன்னா, காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கணுங்க. நாலு மணிக்கு எந்த கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரிதான் நீங்க கஷ்டப்பட்டா மட்டும்தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு, ஆஹ் நீங்க எப்பயும் போல நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து வாசல்ல கோலம் போட்டு விளக்கு வெளியே வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, நான் எப்பயுமே வெளியே வைப்பேன், அந்த விளக்கை வச்சுக்கோங்க. வெளியே ரெண்டு சைடு விளக்கு வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே விளக்கு பொருத்தி சாம்பிராணி பற்றி வச்சு நீங்கள் வந்து வழிபடணும் எப்பயும் போல். காலையில் திருப்பாவை வந்து அப்போ நீங்கள் படிக்கணும். அந்த திருப்பாவை வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த திருப்பாவையை படிக்க தெரியாதவங்க, இதுக்கு முன்னாடி படிக்காதவங்க புதுசாக படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை படிங்க. ஃபஸ்ட்டு ஒன், இந்த வழிபாடை நீங்கள் காலையில் டெய்லி இருபத்தொம்போது நாளும் விடாமல் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் வந்து மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் ஒரு நாள் வந்து தனூர் அபிஷேகம், நல்லா கேட்டுக்கோங்க, தனூர் அபிஷேகம்ன்றது ஒரு கோவிலில் நடக்கும். மேக்ஸிமம் எல்லா கோவில்லையுமே நடக்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதும். அதில் ஒரு நாளாவது நீங்கள் அந்த கோவிலில் போய் கலந்துக்கணும், அந்த அபிஷேகத்தை போய் பார்க்கணும். பார்த்து கண்ணார பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடாத பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் நீங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வருஷமாகவே அமையும். இந்த மார்கழி கஷ்டப்படுறவங்க இதை நீங்கள் பண்ணி அடுத்த தடவை ப அடுத்த வருஷத்தில் இதை விட மென்மேலும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க, நாங்கள் இந்த இதை பண்ணோம், நாங்கள் இப்போ நல்லா இருக்கோம்னு. அந்த விதத்தில் கண்டிப்பாக இந்த பலன் நல்லபடியாக கிடைக்கும்.
பண்ணுங்க. அடுத்தது வந்து மூணாவது என்னென்னா அன்னதானம் தாங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதை பண்ணுங்க, சரிங்களா? வாரத்தில் மூணு நாள் ஆவது நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணணும். உங்களால் முடிஞ்சது இல்லைங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கே எங்களுக்கு வழி இல்லை, என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. பச்சரிசி இருக்கும் தெரியுங்களா? ரேஷன் கடையில் கொடுப்பாங்க. அந்த பச்சரிசியை அரைச்சி இந்த எறும்பு புத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த எறும்பு புத்துல போய் போடுங்க. அது உங்களால் டெய்லியுமே போட முடியும்ல. அந்த எறும்புகளாதும் அந்த எறும்புகளுக்கு போடும்போது லட்சக்கணக்கான எறும்புகள் அந்த கொஞ்சோண்டு பச்சரிசியை ஏகப்பட்ட எறும்புகள் சாப்பிடும். அதனால் அதையாவது பண்ணுங்க. இல்லை எங்களால் முடியுங்க, எங்களால் நல்லா நாங்கள் செய்ய முடியுன்றவங்க நல்லா உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ, இல்லாதவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி தானங்கள் நிறைய பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே அந்த கடவுளுக்காக விதிக்கப்பட்ட மாதங்கள் தான் இந்த சாரி இந்த நாட்கள் முழுவதுமே. அதனால் இந்த நாளை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இருக்கிற எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு கடவுளுக்குரிய நேரமாக நினச்சி நீங்கள் எல்லாரும் செயல்படுங்க. மாலை போட்டிருக்கவங்களும் சரி போடாதவங்களும் சரி எல்லாருமே அந்த கடவுளை தியானிங்க. இந்த ஒரு மாதம் தானுங்க, நம்மளால் இருக்க முடியாதா? என்ன லட்சக்கணக்கான காசு வரும், இதெல்லாம் பண்ணுனா பண்ணாமல் இருப்போமா? அது மாதிரி தான் பலன்கள் அதிகமாக இருக்குது. அதனால் இதை மறக்காமல் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுங்க. இல்லை எங்களுக்கு வந்து இன்னும் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye.